கைன் மற்றும் ஆபேல் பைபிள் கதை ஆதியாகமம் நான்கு. ஆதாம் மற்றும் ஏவா இரு மகன்களைப் பெற்றனர், கைன் மற்றும் ஆபேல். கைன் ஒரு விவசாயி, நிலத்தை வேலை பார்த்தான். ஆபேல் ஒரு மேய்ப்பன், ஆடுகளை பராமரித்தான். இருவரும் தேவனுக்கு பலி கொண்டு வந்தனர். கைன் நிலத்தில் இருந்து கிடைத்த பழங்களை அர்ப்பணித்தான். ஆபேல் தன் ஆடுகளிலிருந்து சிறந்ததை அர்ப்பணித்தான். ஆபேலின் பலியை தேவன் விரும்பினார், ஆனால் கைனின் பலியை விரும்பவில்லை. இதனால் கைன் மிகவும் கோபமும் சோகமும் அடைந்தான். தேவன் அப்போது தேவன் கைனிடம் எச்சரித்தார், நீ நல்லதை செய்தால் ஏற்கப்பட மாட்டாயா? பாவம் உன் கதவின் அருகே பதுங்கியிருக்கிறது. அது உன்னை விரும்புகிறது, ஆனால் நீ அதற்கு மேல் ஆள வேண்டும். இந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் கைன் ஆபேலை வயலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கே கைன் ஆபேலை தாக்கிக் கொன்றான். எப்படி? அப்போது தேவன் கைனிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். கைன் பதிலளித்தான், எனக்குத் தெரியாது.